ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே இன்றைக்கி நம்ம வீட்டில் பரோட்டா தாங்க செய்ய போகிறோம். மைதா, அப்புறம் கொஞ்சமாக சுகர், கொஞ்சமாக ச சால்ட்டு, அப்புறம் முட்டை எல்லாம் சேர்த்து நல்லா மாவு பிசைஞ்சிக்க போகிறோங்க. நல்லா ரெண்டு முட்டை ஒயிட்டு ஊற்றிக்குங்க. அப்புறமா சர்க்கரை வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அது வந்து சால்ட்டுக்கு நான் சால்ட்டு வந்து தேவையான அளவு சேர்த்துக்குங்க. நான் வந்து இப்போ ஆஃப் கேஜி பிசைகிறேங்க. அப்புறம் எண்ணெயை ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்குங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து கொடுத்து நல்லா பிசையுங்க. அப்போ தான் பிசைஞ்சா நம்ம வந்து சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் நல்லா அழுத்தம் கொடுத்து கொடுத்து பிசைஞ்சிக்குங்க. நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைங்க. அப்போ உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஒன் ஹவர் கூட ஊற வைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லா பிசையணும், அப்போ தான் அந்த சாஃப்ட்னஸ் வரும். நல்லா அடிச்சு அடித்து பிசைக்கி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாம் பிசைஞ்சிட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றுங்க. பிசைஞ்சிட்டு எண்ணெயை நல்லா தடவி ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இல்லை ஒரு ஈர துணி கூட போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், தொட்டு பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. அப்புறமா ஒரு ஒன் ஹவர் கழித்து எடுத்து நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். கையிலேயே பாருங்கள் எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சிட்டு அப்புறம் வீச்ச வீச ஆரம்பிங்க. எனக்கே முன்ன தெரியாதுங்க, செய்ய செய்ய தான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி நல்லா ஃபுல்லாக நல்லா இப்படி வீச்சு வீச்சு போடுங்க. அப்புறமா இப்படியும் செய்யலாம். இன்னொன்று வந்து இப்படி நல்லா தேய்ச்சிட்டு நம்மளுக்கு வீச்ச தெரியல, அந்த மாதிரி வீசி பண்ண தெரியல அப்படின்னா இந்த மாதிரி ஆயில் போட்டுக்குங்க. அப்புறம் ஒரு கத்தி ஒன்று எடுத்துகிட்டு இப்படி நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இப்படி ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி வச்சிடலாம். இது ஒரு மெத்தட்ங்க. அழகாக அப்படியே எடுத்து நல்லா சுற்றி நல்லா ரோல் பண்ணி அப்படி வச்சுருங்க. வச்சுட்டு மொத்தத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா தோசைக்கல் வைங்க. தோசைக்கல் வச்சுட்டு நல்லா இப்படி ஒன்றுமே இல்லை, நம்ம சுற்றி வச்சுருக்கிறது அப்படியே சும்மா லைட்டாக கையிலேயே ப்ரெஸ் பண்ணி தோசைக்கல் நல்லா காஞ்சோடனே அதில் எண்ணெய் அப்ளை பண்ணி அப்படியே போட்டுருங்க. நல்லா ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துருங்க போட்டு. நான் ரெண்டாக போட்டுக்கிறேன், சின்ன சின்னதாக போடுறதுனால ரெண்டாக போட்டுக்கிறேன். நல்லா ஆயில் ஊற்றி ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துக்குங்க. நல்லா திருப்பி திருப்பி போட்டு சுட்டுக்குங்க. சுட்டு எடுத்து நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு பாருங்கள்.
நல்லா சுட்டுட்டு அப்புறம் கீழே எடுத்து வச்சு நல்லா அடித்து உதறினா பரோட்டா ரெடி ஆயிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். மதியம் வச்ச குருமா இருந்துச்சு, அதையே ஊற்றி சாப்பிட்டுட்டோங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் கொடுங்க. வாங்க சாப்பிட்லாம். பாய்.